பட்டுமா, டிவி பார்க்கலாமா? ரிமோட் எடுத்துட்டு வா போ. ரிமோட் அக்கா உள்ள வச்சிட்டு இருக்காடா கட்டில் மேல. இப்போ எடுத்துட்டு வாடி தங்கம். பாத்தியா, சொன்ன உடனே செய்யறான் பாரு வேலையெல்லாம். கீழே போட்டான்னு நினைக்கிறேன். ஐயோ, பார்த்து எடுத்துட்டு வாடி தங்கம். வெரி குட் பாய். உட்கார், மெதுவா பேசு. இது ஒண்ணுதான் இருக்கு தெரியுமா?
எழுதுப்பா, லிஸ்ட் எழுது.
நமக்கா பட்டுக்கா?
எல்லாருக்கும் எழுது.
எல்லாருக்கும் எழுதிடுவோமா? ஹார்பிக்கு, லைசால், அரிசி, கம்ஃபர்ட்டு.
கம்ஃபர்ட்டு. அவனுக்கு?
உனக்கு என்னையா வேணும்? பெடிகிரி ரெண்டு பாக்கெட் வேணும், மூணு பாக்கெட்.
ஷாம்பு பட்டுக்கு?
ஷாம்பு வேணுமா? வேற? பட்டு, மெதுவா மெதுவா பேசு. நீ கத்துறா நினைச்சுக்கிறாங்க எல்லாரும். இங்க பாரு, மெதுவா பேசு. மெதுவா பேசு. எல்லாமே வா. மெதுவா மெதுவா மெதுவா. அப்படி பேசு அம்மா கிட்ட. நேற்று க்ரூமிங் பண்ணி விட்டேன். இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு கேட்குறேன். க்ரூமிங் பண்ணலாமா? க்ரூமிங் கலர் மாத்திடலாமா? பெல்ட் மாத்திடலாமா? என்ன கலர் மாத்தலாம் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.